மேலும் முக்கியமாக தேவைப்படுற தமிழ்நாட்டு பொருளாதாரம், இது முக்கியமாக பார்க்க வேண்டியது. நிலவியல் அடிப்படையின்படி தமிழ்நாடு 11வது பெரிய மாநிலமாகும். மக்கள் தொகையின் அடிப்படையில் 3வது பெரிய மாநிலமாகும். தமிழ்நாடு பல்வேறு சாதனைகளுடன் சிறந்த பெரிய பொருளாதார நாடாக பொருளாதாரமாக உள்ளது. இந்த டேட்டாஸ்லாம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் என்ன இருக்குங்கிறத லாஸ்ட்டாக எக்ஸாம் அப்போ பார்த்துட்டு போயிடணும். இது புக்கில் உள்ள டேட்டா மட்டும் இதை பார்த்துக்கலாம். அடுத்தது உள்நாட்டு உற்பத்தியில் 2ஆம் இடத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தலா வருமான முதலீடு, நேரடி வெளிநாட்டு முதலீடு, தொழில் இருக்காங்க. தொழில் செய்ய உகந்த மாநிலங்கள் வரிசையில் முன்னணியில் இருக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது சிறப்பான நிலையில் உள்ளது. உடல் நலம், உயர்கல்வி, பச்சிளங்குழந்தை இறப்பு விகிதம் IMR, மகப்பேறு இறப்பு விகிதம் MMR ஆகியவற்றில் தமிழ்நாட்டின் செயல்பாடு நாட்டின் சராசரியை விட சிறப்பாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்க்கலாம் தமிழ்நாட்டின் சிறப்பு. 2005ஆம் ஆண்டிலிருந்து இந்திய மாநிலங்களில் தமிழ்நாட்டின் வளர்ச்சியானது விரைவாக உள்ளது. தமிழ்நாடு வறுமை ஒழிப்பு செயல்பாடுகளில் மற்ற மாநிலங்களை விட சிறப்பாக உள்ளது. இந்திய அளவில் ஏழைகளின் எண்ணிக்கை ஒப்பிடுகையில் ஏழை மக்களின் எண்ணிக்கை மற்ற மாநிலங்களை விட மிக குறைவாக உள்ளது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு 2வது இடத்தில் உள்ளது அப்படிங்கிறது புக்கில் உள்ள டேட்டா படி நமக்கு கரண்ட் அஃபேர்ஸில் இப்போதைக்கு நம்ம தமிழ்நாட்டோட பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு போயிடணும். மனித வளர்ச்சி குறியீட்டில் 3வது இடத்துல இருக்குது. மூலதன முதலீட்டில் எவ்வளோ லட்சம்னா 2.92 லட்சம் கோடி. மொத்த தொழில்துறைகள் உற்பத்தியில் 6.19 லட்சம் கோடி. மூலதன முதலீட்டில் 3ஆம் இடம். மூலதன முதலீடு 3ஆம் இடம். தொழிற்சாலையின் எண்ணிக்கையில் 17% பங்களிப்புடன் முதலிடத்தில் இருக்கிறது. அதிகமான தொழிற்சாலை எண்ணிக்கை தமிழ்நாட்டில் இருக்க சொல்லியிருக்காங்க. மேலும் தொழில்துறையில் உள்ள வேலைவாய்ப்பில் 16% பங்களிப்பு உள்ளது. அடுத்து நிதி ஆயோக் அறிக்கையின்படி சுகாதார குறியீட்டில் 3வது இடம் வகிக்கிறது. புக்கில் உள்ள டேட்டா படி சுகாதார குறியீட்டில் தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்குது. உயர்கல்வியில் மொத்த சேர்க்கை விகிதத்தில் அதிகம் உள்ள மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. இந்தியாவில் மிக அதிக எண்ணிக்கையிலான பொறியியல் கல்லூரிகள் தமிழகத்தில் தான் இருக்குது. இதெல்லாம் தமிழ்நாடோட சிறப்பு. தமிழ்நாட்டு பொருளாதாரம் என்ற டாபிக் வந்து எல்லா இதுக்குமே இப்போ Group 2 Mainsல் முக்கியமான டாப்பிக்காக இருக்குது தமிழ்நாட்டு பொருளாதாரம். அதில் தான் இந்த லைவ் போகிறோம். தக்க ஆற்றலில் ஒரு முக்கிய மையமாக உருவெடுத்துள்ளது. வணிக வங்கியிலும் கூட்டுறவு வங்கியிலும் உள்ள கடன் வைப்பு விகிதம் மிக சிறப்பாக உள்ளது. குறு சிறு நடுத்தர நிறுவனங்களுக்கான MSME முதலீட்டு திட்டங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் வகிக்கிறது. அடுத்தது தமிழகத்தின் செயல்பாடு. மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மாநிலங்கள் சில பொருளாதார குறியீடுகளில் சிறந்து விளங்குகின்றன. கேரளா கல்வி அறிவு, குழந்தை இறப்பு விகிதம், மகப்பேறு இறப்பு விகிதம் ஆகியவற்றில் முன்னிலையில் உள்ளது. கேரளா பாருங்கள், மூணுல முன்னிலையில் இருக்குது. கல்வி அறிவில் இருக்குது, குழந்தை இறப்பு விகிதத்தில் இருக்குது. அதே போல் மகப்பேறு இறப்பு விகிதம் ஆகியவற்றில் முன்னணியில் உள்ள மாநிலம் வந்து கேரளா தான்.
ஆனால் தமிழ்நாடு வந்து உடல்நலம், உயர்கல்வி, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சி, வறுமை ஒழிப்பு முக்கியமானது, வறுமை ஒழிப்பு, வேலையின்மை ஒழிப்பு ஆகியவற்றில் மிக சிறப்பாக பிற மாநிலங்களை விட மேலானதாக இருக்குது சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூன்றாம் இடத்துல இந்த உடல்நல குறியீடு, தமிழ்நாட்டில் உடல்நல குறியீடு மொத்த இந்தியாவில் மூன்றாம் இடத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டின் உடல்நல குறியீடானது கேரளா, பஞ்சாப், அதாவது தமிழ்நாட்டுக்கு மேலே என்னென்ன இருக்குன்னு பார்த்து கேட்டிருப்பாங்க. இது கொஸ்டின் இருக்காங்க. ஃபஸ்ட் இடத்துல கேரளாவும், ரெண்டாவது இடத்துல பஞ்சாப்பும், மூன்றாவது இடத்துல தமிழ்நாடு ஆகியது இருக்குது. தமிழகத்தில் பச்சிளம் குழந்தை இறப்பு விகிதம் வந்து 14. இது பிற மாநிலங்களை விட குறைவு. மேலும் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் இறப்பு விகிதம் 2014ஆம் ஆண்டில் 21ஆகவும் 2015ஆம் ஆண்டில் 20ஆகவும் குறைந்துள்ளது. இது யார் சொல்லியிருக்காங்கன்னா சுகாதார மாநிலம் முற்போக்கு இந்திய அறிக்கை 2018இல் நிதி ஆயோக் வெளியிட்ட அறிக்கையில் இருக்குது. இது முக்கியமாக பார்க்க வேண்டியது தமிழகத்திலோட பச்சிளம் குழந்தை இறப்பு விகிதம் 14 அப்படிங்கிறது முக்கியமானது. அதே போல் உடல்நல குறியீட்டில் தமிழ்நாடு மூன்றாம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறதும் இதில் முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்தது முக்கியமானது வந்து பெரும்பாலான சமூக நல கொள்கைகளை கொண்டிருப்பதே தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு காரணமாகும். எடுத்துக்காட்டாக பெரும்பான்மை மக்களின் பரவலாக்கப்பட்ட பொது வழங்கல் திட்டம் PDS, பொது வழங்கல் திட்டம், மதிய உணவு திட்டம், பொது உடல்நல கட்டமைப்பு ஆகியவற்றின் மூலம் இவ்வாறு நமக்கு தமிழ்நாடு மேம்பட்டு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இயற்கை வளத்தை பற்றி பார்த்தலாம். பிற மாநிலங்கள் ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் இயற்கை வளம் இந்திய மாநிலங்களிடையே மக்கள் தொகையில் 6 விழுக்காடாக இருந்த போதிலும், இல்லை மக்கள் தொகையில் பார்த்தீங்கன்னா 6 விழுக்காடு தான் தமிழ்நாடு. நீர்வளத்தில் 3 விழுக்காடு, நிலப்பரப்பில் 4 விழுக்காடு. மக்கள் தொகை 6, நீர்வளத்தில் 3, நிலப்பரப்பில் 4. தென்மேற்கு பருவக்காற்றை விட தென்மேற்கு பருவக்காற்றை தொடர்ந்து வரும் வடகிழக்கு பருவக்காற்று மழைப்பொழிவானது மிகப்பெரிய ஆதாரமாகும் தமிழ்நாட்டிற்கு. தமிழ்நாட்டில் 17 ஆறுகள் உள்ளன. பாலாறு, செய்யாறு, பெண்ணாறு, காவேரி, பவானி, வைகை, சித்தாறு, தாமிரபரணி, வெள்ளாறு, சிறுவாணி, நொய்யல், வைப்பார், குண்டாறு முதலியவை முக்கியமான ஆறுகளாகும். தமிழகத்தில் கிணற்று பாசனம் அதிகம் உள்ளது. எவ்வளோ 56% அதிகமாக பயன்படும் பாசனம் வந்து கிணற்று பாசனம். இது வந்து 56% பயன்படுகிறது. இதுவும் கேட்கலாம். அடுத்தது இந்த பாசன விவரங்கள், இது வந்து அவ்வளோ முக்கியம் இல்லை, இது அப்பப்போ மாறிட்டே இருக்கும். Lignite, magnesite, graphite, leptonite, granite, bauxite போன்ற சுரங்க திட்டங்கள் தமிழகத்தில் உள்ளன. இவற்றில் முன்னோடி திட்டமாக நெய்வேலி பழுப்பு நிலக்கரி கழகத்தை குறிப்பிடலாம், NLC. இதன் வளர்ச்சியால் அனல் மின் நிலையம், உரத் தொழிற்சாலை, கார்பன் சார்ந்த தொழில்கள் வளர்ந்து வருகின்றன. இதே போல் சேலத்தில் மாங்கனீசு சுரங்கம் இருக்குது.
அடுத்தது ஏற்காட்டில் பாக்சைட் சுரங்கம். இது வந்து பொறுத்துக்கள் கேட்கலாம், பார்த்துங்க. பொறுத்துக்களை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதே போல் கொஸ்டின் கேட்கலாம். ஏற்காட்டில் பாக்சைட் சுரங்கம், கஞ்சமலையில் இரும்புத்தாது சுரங்கம், மாலிப்டினம் எனும் ரசாயனத்தாது இந்தியாவிலே மதுரை மாவட்டத்தில் கரடிக்குட்டம் என்ற ஊரில் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப முக்கியமானது. மாலிப்டினம் என்னும் ரசாயனத்தாது கிடைக்கும் ஒரே இடம் வந்து இந்தியாவிலேயே மதுரை மாவட்டத்தில் உள்ள கரடிக்குட்டம் என்ற ஊரில் தான் இருக்குது. இது ரொம்ப சிறப்பானது. அடுத்து கனிம வளங்கள், இது நமக்கு கொஞ்சம் அவசியம் தேவையில்லை. அடுத்து மக்கள் தொகையில் தமிழ்நாடு இருக்குன்னு பார்த்தலாம். 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் உள்ள 121 கோடி மக்கள் தொகையில் 7.21 கோடி மக்கள் தொகையுடன் தமிழ்நாடு 6வது இடத்தில் உள்ளது. மக்கள் தொகையில் 6வது இடம். எத்தனை கோடினா 7.21 கோடி மக்கள் தொகை 6வது இடத்துல இருக்குது. அடுத்தது ஐக்கிய நாடுகள் அறிக்கையின்படி தேசிய இனமாக, தனித்த தேசிய இனமாக இயங்கக்கூடிய நாடுகளின் மக்கள் தொகையை விட தமிழ்நாட்டின் மக்கள் தொகை கூடுதலாகும். இதில் பாருங்கள், இதில் வந்து முக்கியமாக வந்து தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் வந்து 7.2. மக்கள் அடர்த்தியில் மக்கள் தொகை அடர்த்தி என்பது சதுர கிலோமீட்டருக்கு 2001ஆம் ஆண்டில் 480ஆகவும், 2011 ரெண்டு முக்கியமானது. 2001 பார்த்து வச்சுக்கணும், 2011 பார்த்து வச்சுக்கணும். 2001 480 இருந்துச்சு, கடைசியாக 2011 555ஆக உள்ளது மக்கள் தொகை அடர்த்தி தமிழ்நாட்டில். அடுத்து இந்திய மாநிலங்களில் மக்கள் தொகை அடர்த்தியில் தமிழ்நாடு 12வது இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. மக்கள் தொகை அடர்த்தியில் நாட்டின் சராசரி வந்து 382. இப்போது இந்தியாவுக்குன்னு பார்த்தா 382, தமிழ்நாடு அப்படின்னு கேட்டோம்னா 555 அப்படின்னு சொல்லிடணும். அடுத்து நகரமயமாதல். இந்திய அளவில் நகரமயமாதலின் சராசரி 31.5% உள்ளது. தமிழகத்தில் 48.4ஆக உள்ளது. பாருங்கள், தமிழகத்தில் அதிகமாக இருக்குது, 48.4 தமிழ்நாட்டின். இது வந்து நம்ம பொருளியலில் நமக்கு தமிழ்நாட்டு பொருளாதாரம் தான் நம்ம Group 2 Mainsல் முக்கியமாக இருக்குது. அதனால நம்ம தமிழ்நாட்டு பொருளாதாரத்தில் நகரமயமாதல் அப்படிங்கிறது இந்த டேட்டா வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். 48.4 அப்படிங்கிறத நான் நோட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்திய அளவில் மொத்த மக்கள் தொகையில் 6 விழுக்காட்டை கொண்டுள்ளது. இந்திய நகர மக்கள் தொகையில் தமிழக நகர மக்கள் தொகை 9.61. இந்திய நகர மக்கள் தொகையில் தமிழ்நாடு வந்து 9.61. அடுத்தது பாலின விகிதம். பாலின விகிதம் வந்து 1000 ஆண்களுக்கான பெண்கள் எவ்வளோ இருப்பாங்க அப்படிங்கிறத கணக்கு சொல்கிறது தான் பாலின விகிதம். இது பாலின விகிதத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பாலின விகிதம் என்பது 995. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 995ஆக இருந்துச்சு.
பிற மாநிலங்களோடு ஒப்பிடும்பொழுது இந்திய அளவிலும் இந்திய விகிதம் மிக அதிகமாகும். பாலின விகிதத்தில் கேரளா, புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்குது. பாலின விகிதத்தில் மூன்றாவது இடத்துல இருக்குது. நமக்கு மேலே உள்ள ரெண்டு மாநிலம் என்னென்னா கேரளா, புதுச்சேரி. தமிழ்நாடு இல்லை மூன்றாவது இடத்துல இருக்குது. தமிழ்நாடோட பாலின விகிதம் வந்து 995. இந்த புள்ளி இந்த அட்டவணை ரொம்ப முக்கியமானது. ஐஎம்ஆர் இதில் தமிழ்நாடு 17, இந்தியா 34. அப்படி டபுள் மடக்கு 34 போட்டுக்கணும். எம்எம்ஆரில் தமிழ்நாடு 79, இந்தியா 159. வாழ்நாள் எதிர்பார்ப்பும் போது மொத்தம் பார்த்திங்கன்னா 70.6. அதாவது சராசரியாக மனிதன் வாழக்கூடிய நாட்கள் வாழ்நாள் எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டில் 70.6, இந்தியாவில் 67.9. ஆண்கள் மட்டும் தனியாக பார்த்தோம்னா 68.6, அங்கே 66.4. ஆண்கள்லாம் அவ்வளோ முக்கியம் இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் எதிர்பார்ப்பு மொத்தம் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். 70.6, 67.9 அப்படிங்கிறது மட்டும் நம்ம முக்கியம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கல்வியறிவு விழா பார்த்திங்கன்னா தமிழ்நாடு 80.33%, இந்தியா 74.04%. இது முக்கியமானது. அடுத்த பாலின விகிதம் மேலே பார்த்தோம்ல, அதுதான் பாலின விகிதத்தில் தமிழ்நாடு வந்து 995, இந்தியா 940. இந்த அட்டவணை ரொம்ப முக்கியமானது. இங்கே ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. குழந்தை இறப்பு விகிதம். குழந்தை இறப்பு விகிதம் என்பது ஒரு வயதுக்குள்ள தமிழகத்தில் குழந்தைகள் மற்ற மாநிலங்களை விட குறைவாக உள்ளது. நிதி ஆயோக் அறிக்கையின்படி 2016 நிதி ஆயோக் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி தமிழ்நாட்டின் குழந்தை இறப்பு விகிதம் 17. நாட்டோட சராசரி 34, இதில் பாதி. நாட்டோட சராசரி வந்து 34 குழந்தை இறப்பு விகிதத்தில், ஆனால் தமிழ்நாடு 17 அப்படிங்கிறதுல பாதிக்கு பாதியாக குறைச்சிருக்கு. அடுத்தது மகப்பேறு இறப்பு விகிதம் எம்எம்ஆர். இது வந்து 1 லட்சம் மகப்பேறில் எத்தனை பேர் இறந்து போகிறாங்க அப்படிங்கிறத கணக்கு. நிதி ஆயோக் அறிக்கையின்படி மகப்பேறு காலத்தில் தாயின் இறப்பு விகிதத்தை கட்டுப்படுத்துவதில் இந்திய அளவில் தமிழ்நாடு 79 எண்ணிக்கை. தமிழ்நாட்டோட எம்எம்ஆர் அதாவது மகப்பேறு இறப்பு விகிதம் 79. இது வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது. மேக்ஸிமம் வந்து தமிழ்நாடுங்க நம்ம பார்த்துட்டு வரதுல நான் மூன்றாவது இடத்துல நிறைய இடத்துல இருந்துக்கிட்டே இருக்குது. மூன்றாவது இடத்துல இதே இருக்குது. இது தேசிய சராசரி 159 சரிபாதி. இந்தியா 59, தமிழ்நாட்டுக்கு 79. எம்எம்ஆர் இதுலேயும் ஃபஸ்ட் இடத்துல இருக்க பாருங்கள், கேரளா தான் ஃபஸ்ட்டில் இருக்காங்க. மகப்பேறு இறப்பு விகிதத்தில் கேரளா தான் ஃபஸ்ட்டு 61. ரெண்டாவது இடத்துல மகாராஷ்டிரா 67. கேரளா, மகாராஷ்டிரா, மூணாவது இடத்துல நம்ம தமிழ்நாடு.
வாழ்நாள் எதிர்பார்ப்பில் சராசரியாக ஒரு மனிதன் எவ்வளோ வாழ்வான் அப்படிங்கிறத கணக்கு பண்ணுறது வாழ்நாள். இந்திய மக்களின் சராசரி ஆயுட்காலம் வந்து குறைவு. இந்தியாவின் சராசரி ஆயுட்காலம் வந்து 67.9 ஆண்டுகள், அது முக்கியமான. அதே போல் தமிழ்நாட்டின் மக்களின் ஆயுட்காலம் 70.6. இப்போ நம்ம வந்து தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டோட வாழ்நாள் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது, 70.6. அடுத்த முக்கியமான டேட்டா வந்து எழுத்தறிவு. தமிழ்நாட்டில் எழுத்தறிவு மற்ற இந்திய மாநிலங்களோடு ஒப்பிடும்பொழுது முன்னேறிய நிலையில் உள்ளது. இந்த எழுத்தறிவு விதத்தை பற்றி இப்போதைக்கு எதுவும் கொடுக்கல. இதெல்லாம் வந்து தமிழ்நாடு முக்கியமாக இடம்பெற்றிருக்கிற ஒரு டேபிளில் எத்தனாவது பிளேஸில் இருக்குன்னு பார்த்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மொத்த மாநில உற்பத்தி, இது வந்து தமிழ்நாட்டு பொருளாதாரத்தில் இந்தியா எந்தெந்த ரேங்கில் உள்ளதுங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்த்தாச்சு. அடுத்தது மொத்த மாநில உற்பத்தி அடிப்படையில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு பொருளாதாரங்கிறது மிகப்பெரிய கொஞ்சம் பெரிய பெரிய பாடம் தான். அதனால் 2-3 வீடியோவாக பார்த்துருவோம்.